வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் கலவையாக வருகின்றன. ரஷ்யாவின் கம்சட்ஸ்கி தீபகற்பத்தில் கடலின் அடியில் பல கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட 8.8 ரிக்டர் அளவிலான பெருநிலநடுக்கம் பசிபிக் பெருங்கடல் பிராந்தியத்தில் உள்ள பல நாடுகளுக்கு ஆழிப்பேரலை எனப்படும் சுனாமியின் அச்சத்தை விடுத்த மணித்துளிகள் கரைந்து வருகின்றன. எனினும் இந்த பதிவு பதியப்படும் போது இலங்கை உட்பட்ட இந்து சமுத்திர நாடுகளுக்கு சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்படுகின்றது. 2004ஆம் ஆண்டில் இலங்கை தீவையும் பல்லாயிரக்கணக்கான உயிர் பலிகளுடன் ஒரு சுனாமி வாரி சுருட்டியதால் இலங்கை தீவு உட்பட்ட தெற்காசிய நாடுகளை அன்று வாரி சுருட்டிய சுனாமியின் பட்டறிவு இன்னமும் உலகுக்கு ஒரு அபாயத்தை உருவாக்கி வருவதால் இன்றைய நிலநடுக்கத்தின் பின்னரான சுனாமி எச்சக்கண் பசிபிக் சமுத்திர கரைகளை கொண்டுள்ள அமெரிக்காவின் ஹவாய் உட்பட்ட பல பகுதிகளுக்கு தீவிரமான முன்னெச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றது. 2004 சுனாமியில் ஸ்ரீலங்காவின் கடற்படை கப்பல்கள் இலங்கையிலும் மூழ்கடிக்கப்பட்டதால், இல்லையென்றால் கடுமையாக சேதப்படுத்தப்பட்டதால் தற்போது அந்த பட்டறிவின் அடிப்படையில் அமெரிக்காவும் தனது ஹவாய் தளத்தில் இருந்து தனது கடலோர காவல்படை படகுகளை அவசரமாக துறைமுகங்களில் இருந்து அப்புறப்படுத்தி வருகின்றது. சுனாமி எச்சரிக்கை முடிவுக்கு வந்த பின்னரே மீண்டும் ஹவாய் துறைமுகங்களுக்கு கடலோர காவல் படகுகள் திரும்ப வேண்டும் எனவும் அமெரிக்க கடற்படை ஒரு அவசர உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதன் அடிப்படையில் ஹவாய் துறைமுகங்களிலிருந்து அமெரிக்க கடற்படை கப்பல்கள் சுனாமி எச்சம் காரணமாக தற்போது அப்புறப்படுத்தப்பட்டு நடுக்கடலுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இதேவேளை ஹவாய் தீவுக்கான விமான சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. சில விமானங்கள் திசை திருப்பப்பட்டு வருகின்றன. ஹவாய் தீவை சுனாமி தாக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு பதியப்படும் வேளை முதற்கட்ட சுனாமி அலைகள் ரஷ்யா மற்றும் ஜப்பானிய கடற்கரைகளை தாக்கியுள்ளன. ஆரம்ப கணிப்பில் இருந்ததை விட மிக குறைவான உயரத்துக்கே சுனாமி அலைகள் எழுந்ததால் பாதிப்புகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. ஆயினும் இன்னமும் சுனாமி அலைகள் வரும் என்ற அச்ச நிலைமை நீடிக்கிறது. புலம்பெயர் தமிழர்கள் வாழும் நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய இரண்டு நாடுகளும் தத்தமது நாடுகளுக்கு இந்த ஆழிப்பேரலை அச்சம் எதிர்நோக்கப்படவில்லை என்ற ஆதங்கமான செய்திகளை வெளியிட்டுள்ளன. எனினும் பசிபிக் கடற்கரைகளை கொண்டுள்ள நாடுகளுக்கு கடற்கரை பகுதிகளில் வாழும் மக்களுக்கு சுனாமி எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. பல நாடுகள் கடற்கரை பகுதியில் வாழும் மக்களை அங்கிருந்து அவசரமாக வெளியேற்றி வருகின்றன. அந்த வகையில் ஜப்பானில் பல லட்சக்கணக்கான மக்கள் அப்புறப்படுத்தி வருகின்றார்கள். அதே போல ஹவாயின் கடற்கரையிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றனர். ஜப்பானின் சில இடங்களிலும் சுனாமி எச்சரிக்கை நீடிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கும் சுனாமி எச்சரிக்கை அவதானமான நிலையில் விடுக்கப்பட்டிருக்கின்றது. கடற்கரையில் தற்போது சுனாமி கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தென் அமெரிக்க நாடுகளிலும் தற்போது சுனாமி முன்னெச்சரிக்கையில் உள்ளன. ஜப்பானை பொறுத்தவரை புகுஷிமா அணுமின் நிலையங்களில் இருந்த ஊழியர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 2011ஆம் ஆண்டில் ஜப்பானை தாக்கிய கடுமையான நிலநடுக்கத்தால் உருவாகிய சுனாமியால் மிக கடுமையாக புகுஷிமா அணுமின் நிலையம் பாதிக்கப்பட்டு அணுக்கதிர்வீச்சும் அங்கிருந்து வெளியேறிய நிலையில் இப்போது இன்னொரு சுனாமி முன்னெச்சரிக்கை புகுஷிமா அணுமின் நிலையத்துக்கு விடுக்கப்பட்டு அங்கிருந்து ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். 2011 சுனாமியால் சேதமடைந்த புகுஷிமா அணுமின் நிலையத்தில் இன்னமும் அணுக்கதிர்வீச்சு இருப்பதால் கதிர்வீச்சின் அளவு குறைவதற்கு போதுமான கால அவகாசம் அளிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்னமும் 10-15 வருடங்களுக்கு அங்கு பணிகளை செய்ய முடியாது எனவும், குறிப்பாக மீட்பு பணிகளை செய்ய முடியாது என இந்த வாரம் அறிவிக்கப்பட்டது. 14 வருடங்களுக்கு முன்னரான சுனாமியின் தாக்கமே இன்னமும் புகுஷிமா அணு உலையால் கையாளப்பட முடியாத நிலையில் புதியதொரு சுனாமி எச்சரிக்கை பசிபிக் நாடுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ளன. இந்து சமுத்திர நாடுகளுக்கு இன்றைய நிலநடுக்கத்தால் சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என்பது இலங்கைக்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் ஒரு முக்கியமான ஆசுவாச செய்தியாக வந்திருக்கின்றது. எக்கேடிஆர் அரசாங்கத்தை பொறுத்தவரை நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த அது தற்போது இலங்கையின் கடற்கரைகளை பொன்முட்டையிடும் ஒரு வாத்தாக நம்பியிருப்பது வெளிப்படையானது. அதுவும் அமெரிக்காவின் வரி இன்னமும் ஒரு தீர்மானகரமான விடயத்துக்கு வரவில்லை. 30% வரி என்பது ஸ்ரீலங்காவுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் விடயம். ஆகையால் அமெரிக்க வரி தாக்கத்தை இவ்வாறாக கடற்கரைகளை அழகுபடுத்தி உல்லாச பயணிகளை ஈர்த்து உல்லாச பயணிகளால் ஏற்படும் வருமானத்தை அதிகரிக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் திட்டமிடும் நிலையில்தான் இவ்வாறான கடற்கரைகள் அழகுபடுத்தப்பட்டு வருகின்றன. அதுவும் உலகளாவிய பயணத்துறையில் ஒரு முக்கியமான இணையதளமாகவும் சுமார் 20 லட்சம் பேரை தனது தளத்தின் பயனாளர்களாகவும் கொண்ட பிக் 7 டிராவல் உலகில் உள்ள 50 சிறந்த தீவுகளில் இலங்கை மிக அழகான தீவு என்ற முடிவை வழங்கியுள்ள நிலையில் இலங்கை கடற்கரைகளை கொண்டு வெளிநாட்டு செலாவணியை அதிகமாக ஈட்ட Anurakumara அரசாங்கம் சில முக்கியமான நகர்வுகளை செய்து வருகின்றது.
அதன் அடிப்படையில் தான் இராணுவத்துடன் ஒரு தூய்மையான சுற்றுச்சூழல் என்ற அடிப்படையிலும் தேசத்துக்கு ஒரு சுத்தமான கடற்கரை என்ற கொட்டொலியுடனும் இலங்கை கடற்கரைகளை சுத்தம் செய்யும் நடவடிக்கை நேற்று ஸ்ரீலங்கா இராணுவத்தால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த ஜனவரியில் ஆரம்பிக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா எனப்படும் தூய்மை இலங்கை திட்டத்திற்கு மேலதிகமாக தற்போது ஸ்ரீலங்கா இராணுவம் இலங்கை கடற்கரைகளை சுத்தமாக்கும் புதிய மிஷன் ஒன்றை தொடங்கியுள்ளது. இலங்கையின் நிதி வளத்தை பெரிதும் ஏப்பமிட்டு அந்த வேதனம் என்ற அடிப்படையில் ஸ்ரீலங்கா இராணுவம் அதிகளவு நிதியை தமக்காக கபலீகரம் செய்து வரும் நிலையில் நாட்டின் படைத்துறை தற்போது நாட்டுக்கு பணி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில், அதாவது படைத்துறையில் உள்ளவர்கள் சும்மா பணியை புரியாமல் வேதனத்தை பெறுகிறார்கள் என்ற ஒரு கவலை ஏகடியார் அரசாங்கத்துக்கு உள்ளூர இருப்பதால் தற்போது படையினரை கொண்டு அதிக அளவில் வேலை வாங்குவதற்கு அரசாங்கம் முடிவெடுத்ததால் இலங்கை கடற்கரைகள் தற்போது ஸ்ரீலங்கா இராணுவத்தால் சுத்தம் செய்யப்படும் மிஷன் ஒன்று அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடற்கரைகளை மையப்படுத்தி இவ்வாறான ஒரு இராணுவ சுத்திகரிப்பு இடம்பெறுவது இன்னொரு திட்டத்துடனும் இணைந்துள்ள ஒரு சூட்சுமத்தை கொண்டிருப்பதை நீங்கள் அவதானித்துக் கொள்ளலாம். கடந்த 2021ஆம் ஆண்டில் ஸ்ரீலங்காவின் மேற்கு கடற்பரப்பில் ரசாயன பொருட்களுடன் தீ விபத்துக்குள்ளாகி ஒரு வார காலத்துக்கு மேலாக எரிந்து அதன் பின்னர் கடலில் மூழ்கி இலங்கை சுற்றுச்சூழலுக்கு பெரும் கேடு விளைவித்த எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விபத்து குறித்து நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். இந்த பின்னணியில் அந்த பேரழிவுடன் தொடர்புடைய தரப்புகள் ஒரு வருட காலத்துக்குள் 1 பில்லியன் அமெரிக்க டாலரை, மில்லியன் அல்ல பில்லியன் அமெரிக்க டாலரை ஆரம்ப இழப்பீடாக ஸ்ரீலங்காவின் திரைசேரிக்கு செலுத்த வேண்டும் என ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கடந்த வாரம் வழங்கிய நிலையில் அந்த தீர்ப்புடன் தற்போது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இந்த நகர்வுகளையும் நீங்கள் நோக்க முடியும். இலங்கை வரலாற்றில் மிக மோசமான கடல் சுற்றுச்சூழல் பேரழிவாக கருதப்பட்ட எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விபத்து இடம்பெற்று 4 வருடங்களுக்குள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சட்ட போராட்டத்தில் இந்த இழப்பீட்டுக்குரிய உத்தரவு வந்திருக்கிறது. இந்த நகர்வுகளின் அடிப்படையில் ஸ்ரீலங்காவின் திரைசேரிக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் கிட்டிக்கொள்ள கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒருவேளை அவ்வாறாக இழப்பீட்டு நிதி 1 பில்லியனாக கிட்டினால் அதனை கொண்டு தனது நிதி நெருக்கடியை மீட்டுக் கொள்ளலாம் என அரசாங்கம் திட்டமிடுகிறது. ஆனால் இந்த இழப்பீட்டு பணத்தை அரசாங்கம் தனது கடன்களை அடைக்கவோ அல்லது வரவு செலவு திட்ட பற்றாக்குறைக்கு பயன்படுத்தவோ கூடாது எனவும், மாறாக இந்த நிதியை கடற்கரைகள் உட்பட்ட சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் நோக்கில் பயன்படுத்த வேண்டும் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தற்போது அழுத்தமாக கூறுவது எக்கேடிஆர் தரப்புக்கு குடைச்சலை கொடுக்கின்றது. இதனால் தான் தற்போது படைத்துறையை கொண்டு திடீரென கடற்கரைகளை சுத்தப்படுத்தி கடற்கரைகள் சுத்தமாகிவிட்டன, இதனால் இழப்பீட்டாக கிட்டும் அந்த 1 பில்லியன் அமெரிக்க டாலரை தனக்காக பயன்படுத்திக் கொள்ள அரசாங்கம் திட்டமிடுவதால் தான் ஸ்ரீலங்கா ராணுவத்தை கொண்டு இலங்கை கடற்கரைகளை சுத்தமாக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதேபோல ஐநா மனித உரிமை பேரவையில் எதிர்வரும் செப்டம்பர் அமர்வு வருவதால் ராஜபக்ஷ பிரியத்தில் இருந்த சீருடைகள் மற்றும் அவற்றின் முன்னாள் பங்காளிகளுக்கு அச்சந்தரும் நகர்வுகளையும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தற்போது எடுத்து வருவதாக கருதப்படுகின்றது. ஸ்ரீலங்கா கடற்படையின் முன்னாள் தளபதி நிஷாந்த உலுகே தென்ன இந்த வாரம் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஓய்வு பெற்ற உயர் அதிகாரி ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஸ்ரீலங்காவின் பாதாள உலக மாபியா முகமான கெகல் பத்ர பத்மே தன்னை மிரட்டியதாக இவர் பொய்யாக கூறி சில தில்லாலங்கடிகளை செய்ததான குற்றத்தில் இந்த உயர் அதிகாரி தூக்கப்பட்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதே போல தமிழர்களின் தரப்பிலும் இனிய பாரதியின் சகாக்கள் தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா சிஐடியினால் தூக்கப்பட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் இனிய பாரதியின் இன்னொரு சகாவான பாலகிருஷ்ணன் சபாபதி நேற்று மட்டக்களப்பு கிரானில் வைத்து கொழும்பிலிருந்து சென்ற சிஐடிகளால் தூக்கப்பட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் கிழக்கு ஒருங்கிணைப்பாளராக ஒரு காலத்தில் பொறுப்பில் இருந்த இனிய பாரதியின் முன்னாள் சாரதியான செந்தூரன், செந்தூரனின் சகாவான சசீந்திரன், இன்னொரு சகாவான தொப்பி மனாப் ஆகிய விக்னேஸ்வரன் ஆகியோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று இன்னொரு சகாவும் கைது செய்யப்பட்டு உள்ளே தூக்கி போடப்பட்ட நிலையில் தற்போது இனிய பாரதி மற்றும் பிள்ளையானுடன் தொடர்புடையவர்கள் தாம் எப்போது கைது செய்யப்படுவோம் என்ற பீதியில் உள்ளார்கள். இவர்களை கைது செய்வதற்காக கொழும்பிலிருந்து சென்ற ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு அதிகாரிகள் தொடர்ந்தும் மட்டக்களப்பை சுற்றி சுற்றி சுழன்று வருவது pillaiyan மற்றும் இனிய பாரதி தரப்புக்கு தொடர்ந்தும் கிலேசத்தை ஏற்படுத்தி வருகின்றது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து பலஸ்தீனம் ஒரு தேசமாக அங்கீகரிக்கப்படுவதை அமெரிக்கா கடுமையாக எதிர்த்து கொண்டாலும் ஐரோப்பிய நாடுகளில் பலஸ்தீனத்தை ஒரு தேசமாக அங்கீகரிக்கும் பிரயத்தனங்கள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் பிரித்தானியாவும் பலஸ்தீனத்தை ஒரு தேசமாக அங்கீகரிக்கும் என பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டாமர் நேற்று தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதத்தில் ஐநாவின் பொதுச்சபை அமர்வு இடம்பெறுவதற்கு முன்னர் பிரித்தானியா இந்த அங்கீகாரத்தை வழங்கும் என குறிப்பிடும் ஸ்டாமர் அதற்காக சில நிபந்தனைகளையும் விதிக்கின்றார். குறிப்பாக இஸ்ரேல் காசா மீதான போரை நிறுத்தி உடனடியாக அங்கு ஒரு போர் நிறுத்தத்தை உருவாக்க வேண்டும் எனவும், அதே போல மேற்கு கரை பகுதிகளை தொடர்ந்தும் ஆக்கிரமிப்பு செய்வதை நிறுத்த வேண்டும் எனவும், இந்த இரண்டு நகர்வுகளும் இடம்பெறாமல் விட்டால், அதாவது இந்த இரண்டு நகர்வுகளுடன் டூ ஸ்டேட் சொல்யூஷன் எனப்படும் இரண்டு தேசங்களின் தீர்வுக்கும் இஸ்ரேல் உடன்படாமல் விட்டால் பலஸ்தீனத்தை பிரித்தானியா ஒரு தேசமாக அங்கீகரிக்கும் என ஸ்டாமர் கூறியிருக்கிறார்.
இதேவேளை ஐரோப்பிய நாடுகளில் பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் சட்டவிரோதமாக, அதாவது விசாவற்று தொழில் செய்வோரின் தொகை அதிகரித்து வருவது ஒரு அரசியல் பிரச்சனையாக உருவாகி வருவதால் பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியாவில் நுழைவிசைவுகள் அற்று, அதாவது தொழில் செய்வதற்குரிய விசா இல்லாமல் சட்டவிரோதமாக வேலை செய்பவர்களை கண்டுபிடிப்பதற்கான தீவிர நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. பிரித்தானியாவில் தமிழ் நிறுவனங்கள் மீதும் இந்த திடீர் சோதனைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த வேளைதான் பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் கோரி விண்ணப்பித்த பிரேசிலியர் ஒருவர் சட்டவிரோதமாக உணவு விநியோக தொழிலை செய்து மாதாந்தம் 6000 பவுன்ஸை சம்பாதித்ததான ஒரு விடயம் குடியேற்ற அதிகாரிகளால் பகிரங்கப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த விடயம் பிரித்தானியாவில் உள்ள அதிதீவிர வலதுசாரிகளுக்கு புதிய தீனியாக மாறியுள்ளது. வாடகைக்கு எடுக்கப்பட்ட டெலிவரி அக்கவுண்ட்ஸ் எனப்படும் உணவு விநியோக கணக்குகள் மூலம் குறித்த நபர் தெற்கு லண்டனில் இந்த தொழிலை செய்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. சட்டன் பகுதியில் இயங்கிய உணவு தயாரிப்பு நிறுவனம் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட அதிரடியான குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளின் சோதனையில் இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டது. சட்டவிரோத பணிகளை தடுப்பதற்கான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக தற்போது உந்துருளிகளில் உணவு விநியோகம் செய்யும் ஓட்டுநர்களின் நுழைவிசைவுகள் அவர்கள் பிரித்தானியாவில் தொழில் செய்வதற்குரிய உரிமத்தை கொண்டிருக்கின்றார்களா என்ற அடிப்படையில் இந்த சோதனைகள் அதிரடியாக இடம்பெற்று வரும் நிலையில் இந்த வாரம் இவ்வாறாக சட்டவிரோதமாக தொழில் செய்த பல உணவு விநியோகஸ்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில்தான் குறித்த பிரேசிலிய நபர் தனது மனைவியுடன் அகதி தஞ்சம் கோரியிருக்கும் நிலையில் அவருக்கு பிரித்தானியாவில் பணிபுரிவதற்கு அனுமதி இல்லாமல் விட்டாலும் அவர் டெலிவரு, ஜஸ்ட் ஈட் மற்றும் ஊபர் ஈட்ஸ் ஆகிய நிறுவனங்களில் வாடகைக்கு கணக்குகளை எடுத்து எடுத்து இந்த சட்டவிரோத தொழிலை செய்துதான் மாதம் 5000 பவுன்ஸுக்கு மேல் ஈட்டியுள்ளதான தகவல் பிரித்தானியர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவலாகவும் வந்துள்ளது. தற்போது புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள இடங்களுக்கு அருகிலுள்ள பணியிடங்களை குறிவைத்து ஹோம் ஆபீஸ் அதிகாரிகள் தீவிரமான அதிரடி நடவடிக்கைகளை செய்து வருகின்றார்கள். இதனால் விசா இல்லாமல் பணிபுரிந்த பலர் அகப்பட்டு கொண்டார்கள். இவ்வாறாக விசா இல்லாமல் பணிபுரிபவர்கள் அதே சமகாலத்தில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் நலன்புரி உதவிகளை பெற்று இவ்வாறான சட்டவிரோதத்தில் ஈடுபடுவதாகவும் ஹோம் ஆபீஸ் அறிவிக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரை அகதி தஞ்ச கோரிக்கை குறித்த இறுதி முடிவு வழங்கப்படும் வரை அதனை கோருபவர்கள், அதாவது கோரிக்கையாளர்கள் சுதந்திரமாக இருக்க அனுமதிக்கப்படும் நிலையில் அவர்கள் சட்டவிரோதமாக தொழில் செய்வதான கருத்தியல் அதிதீவிர வலதுசாரிகளால் தற்போது பரப்பப்பட்டு வருவதால் இனிமேல் ஒரு பணியாளருக்கு வேலை செய்யும் தகுதி விசா இருக்கின்றதா இல்லையா என்பதை உறுதிப்படுத்தப்பட வேண்டிய பொறுப்பு தொழில் தருணர்கள் சார்ந்திருக்கின்றது. அதாவது முதலாளிகள் தான் இனிமேல் இவ்வாறான உறுதிப்படுத்தலுக்கு பொறுப்பு என்பது பிரித்தானியாவால் அறிவிக்கப்படுகின்றது. இதனால் ஜஸ்ட் ஈட், டெலிவரு மற்றும் ஊபர் ஈட்ஸ் ஆகிய நிறுவனங்கள் தற்போது ஹோம் ஆபீஸுடன் ஒரு உடன்பாட்டை செய்து சட்டவிரோத வேலைகளை அடையாளம் காணும் நடவடிக்கைக்கு ஒத்துழைக்க உடன்பட்டதை அடுத்து விசா இல்லாமல் இந்த நிறுவனங்களில் பணிபுரிந்த ஆயிரக்கணக்கான சட்டவிரோத தொழிலாளர்கள் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் தமது பணிகளில் இருந்து விலத்தப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது இப்பொழுது பிரித்தானியாவிலும் சரி பிரான்சிலும் சரி சட்டவிரோதமாக தொழில் செய்யும் இந்த விடயம் அதிதீவிர வலதுசாரிகளுக்கு ஆதரவை பெருக்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.